Hi hello welcome to Puthukkalam. இன்னைக்கு நம்ம சேனல்ல அதிகாரம் ஏழு மக்கட்பேறிலிருந்து குறள் எண் அறுபத்தி ஏழு பார்த்துடலாங்க. குறள் என்ன அப்படின்னா, தந்தை மகற்கு ஆற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்பச் செயல். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்களா? தந்தை மகற்கு ஆற்றும் நன்றி, தந்தை மகனுக்கு ஆற்றும் அப்படிங்கிறது வந்து செய்யும், நன்றி அப்படிங்கிறது நன்மை. ஒரு தந்தை மகனுக்கு செய்ய வேண்டிய நன்மை என்பது அடுத்த வரியில சொல்லியிருக்காரு பாருங்க, அவையத்து முந்தி இருப்பச் செயல். அவையத்து அப்படிங்கிறது வந்து அவையில், அவை அப்படிங்கிறது வந்து இந்த குறள்ல வந்து இந்த கால ஆசிரியர்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கற்றோர்கள் கூடியுள்ள அவையில் முந்தி இருப்பச் செயல் அப்படின்னா முதன்மையாக இருக்க செய்தல். இதனுடைய முழு அர்த்தம் என்ன அப்படின்னா, ஒரு தந்தை மகனுக்கு செய்ய வேண்டிய நன்மை என்பது வந்து கற்றோர்கள் கூடியுள்ள சபையில் தன்னுடைய மகனை முதன்மையாக விளங்குவதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்ய வேண்டும் அப்படிங்கிறதாங்க இதனுடைய முழு அர்த்தம். இந்த குறளை இன்னொரு டைம் பார்த்திடலாம். தந்தை மகற்கு ஆற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்பச் செயல். நாளைக்கு நம்ம இன்னொரு குறள்ல சந்திக்கலாம். Thank you.